கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு மான் தன் குட்டியை ஈனும் நேரம் வந்தது. அதற்காக ஒரு நல்ல இடத்தை தேடி அதிக புல் இருக்கும் இடத்திற்கு வந்தது. தொடர்ந்து அதற்கு கர்ப்ப வலியும் வர ஆரம்பித்தது. அதே நேரத்தில் வானத்தில் கருமேகங்கள் கூடி இடி இடித்து மின்னல் ஏற்பட்டு அதனால் அந்த மான் இருந்த காற்றில் மின்னல் பாய்ந்து காட்டு தீ பரவ ஆரம்பித்தது. அதே நேரத்தில் ஒரு சிங்கம் அந்த மானை நோக்கி அடி எடுத்து வர ஆரம்பித்தது. மறுபக்கம் பார்த்தால் ஒரு வேடன் தன் வில்லை மானின் மேல் எய்வதற்கு தயாராக இருக்கிறான். அந்த நேரத்தில் அந்த மானினால் என்ன செய்திருக்க முடியும்? ஒரு பக்கம் நெருப்பு, மறுபக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் வேடன். எந்த பக்கம் திரும்பினாலும் மானின் முடிவு தயாராக இருந்தது. அந்த நேரத்தில் ஏற்பட்ட காரியம் தான் மிகவும் ஆச்சரியமானது. திடீரென்று மின்னல் வந்து அந்த வேடனின் கண்களை குருடாக்கியது. அப்போது அவன் எய்ய இருந்த அம்பு சிங்கத்தின் மேல் பாய்ந்து அந்த சிங்கம் அடிபட்டு கீழே விழுந்தது. அதே நேரம் கனமழை பெய்து காற்று தீயை அணைத்து போட்டது. மானும் தன் குட்டியை நல்ல முறையில் ஈன்றெடுத்தது. அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அந்த மானுக்கு குட்டியை ஈன்றெடுப்பதை தவிர வேறு வழி எதுவும் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அந்த நல்ல தேவன் இந்த மானின் தேவையும் சந்திக்க வல்லவராகவே இருந்தார். நம் வாழ்விலும் நம் எதிர்பாராத வேளையில் துன்பங்களும் துக்கங்களும் நம்மை சூழ்ந்து நிற்கும் வேளையில், நாம் என்ன செய்வதென்று திகைக்கின்ற வேளையில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறபடி அவர் சமீபமாயிருந்து நம்மை விடுவிக்கிறார். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்ற வசனத்தின்படி கொடூரமானவர்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் அவர்களின் சீற்றம் பெருவெள்ளத்தை போல் இருந்தாலும் நாம் நம்பியிருக்கிற நல்ல தேவன் நமக்கு பலனும் நெருக்கப்படுகிற நம்மை திடப்படுத்தி நமக்கு அடைக்கலமாயிருந்து நிழலாயிருந்து நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை எல்லா உதவியும் அற்றுப்போனேன் என்று கலங்குகிறீர்களா? எல்லா பக்கமும் என்னை விழுங்க நினைப்பவர்களால் சூழ்ந்திருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? அவரை நோக்கி உண்மையாய் கூப்பிடும்போது எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நம்மை தப்பு வைக்க அவர் வல்லவராகவே இருக்கிறார். நம்மால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் அவரே நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து நமக்கு வெற்றியை தருபவர் அவரே. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எல்லா பக்கமும் எங்களை துன்பமோ துயரமோ பகைவர்களோ சூழ்ந்து நிற்கும் போது நீரே எங்களுக்கு தஞ்சமாக, புகலிடமாக, அடைக்கலமாக இருந்து எங்களை தப்பு வைக்க வல்லவரே, உமக்கே மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. உண்மையாய் உம்மை நோக்கி பார்த்து கிருபைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.